வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. இருபத்தஞ்சாந்தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாந்தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், good morning, happy morning, wonderful morning. லைஃப்பில் வந்து நம்ம பிளான் பண்ணதெல்லாம் நடக்காது. That is, நம்ம இதுதான் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது மாதிரி நடக்காது. எனக்கு பர்சனலாக நல்ல அனுபவம். நான் வந்து லைஃப்பில் எங்கே எண்ட் ஆகணும்னு நினச்சேனோ அந்த இடத்த நோக்கி நான் போயிட்டுருக்கிறேன். இன்னும் ஒரு பை இருபது வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இருபது வருஷத்தில் நான் எதை அடைக்கணும்னு நினைக்கிறேனோ அந்த இலக்கை அடைஞ்சிருவேன்னு நான் நினைக்கிறேன். அதை நோக்கி நான் போயிட்டுருக்கிறேன். ஒரு மாதிரி இப்போது என் நான் நினச்சதுக்கும் என் வாழ்க்கையோட பிளானுக்கும் ஒரு கன்வர்ஜென்ஸ் வந்தது. நான் ஸ்கூலில் விட்டும் போதோ இல்லை காலேஜுன்னு ஒன்று முடித்தும் போதோ நான் நினச்சது வேற ஏதோ, என் வாழ்க்கையில் நடந்தது வேற ஏதோ. அதெல்லாம் வந்து நினச்சி பார்த்தா இன்னைக்கு ரொம்ப ஃபன்னியாக இருக்குது. வாழ்க்கையில் நம்ம பிளான் பண்ணலாம், ஆனால் அந்த பிளான் படி வாழ்க்கை நடக்கும்னு நீங்கள் நம்பவே முடியாது. வாழ்க்கைங்கிறது ஒரு பிளான் படி நடக்காது. வாழ்க்கைங்கிறது அதோட போக்கில் தான் போகும். ஆனால் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும்னா உங்களுக்கு ஒரு பிளான் வேணும். அந்த பிளான் வந்து நீங்கள் ரிலன்ட்லெஸ்ஸாக அந்த ப்ராசஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். கான்ஸ்டண்ட்டாக உங்களை நீ இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினச்சதுக்கும் நடந்ததுக்கும் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். ஸ்கூலாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் என்னோடய கேரியராக இருக்கட்டும், ஒரு நாற்பது வயசு வரைக்கும் நான் நினச்சதுக்கும் என் வாழ்க்கை பாதை போனதும் கம்ப்ளீட்லி டைவர்ஜென்ட் ரூட்ஸு. அதனால் மீட் பண்ணும் வாழ்க்கை அப்படின்னு எனக்கே நம்பிக்கை கிடையாது. எனக்கே பயங்கர ஃபஸ்ட்ரேஷன், ப்ரெஷர் எல்லாமே இருந்தது. பட் இது எல்லாமே நம்ம என்ன பண்ணேன்னா, நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிகிட்டே இருந்தேன். பட் என் உடம்பை நான் சரியாக கவனிக்கலையே தவிர மற்றபடி படிக்கணுங்கிறது ரொம்ப தெளிவாக இருந்தேன். படிச்சுக்கிட்டே இருந்தேன். எதை கையில் கிடச்சாலும் படிச்சுக்கிட்டே இருப்பேன். சுமார் ஒரு ஆறாயிரத்துலேருந்து ஏழாயிரம் புஸ்தகம் மினிமம் படிச்சிருப்பேன். நான் கவுண்டே வச்சுக்கிறது கிடையாது. ஒரு ஆறாயிரத்துலேருந்து ஏழாயிரம் புஸ்தகம் படிச்சிருப்பேன். தினம் ஒரு அஞ்சாறு பேப்பராவது படிப்பேன். அண்ட் ஒரு உலகத்தில் என்ன நடக்கிறதுங்கிறத கம்ப்ளீட்டாக கண்ட்ரோலாக பார்ப்பேன். அதே மாதிரி ஒரு காலத்து கட்டத்து வரைக்கும் ஸ்போர்ட்ஸை ஃபுல் இன்ட்ரெஸ்டோட பார்ப்பேன். கிரிக்கெட்டாக இருக்கட்டும், டென்னிஸாக இருக்கட்டும், ஹாக்கியாக இருக்கட்டும், ஃபுட்பாலாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் இன் லைஃப் வரைக்கும் ஃபுல்லாக பார்த்தேன். இது எல்லாத்துலேருந்துமே எனக்கு வாழ்க்கையில் பல விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருந்தேன். ஒரு முப்பத்தேழு முப்பத்தெட்டு வயசு இருக்கிறச்ச இந்த கோபங்கிறது ரொம்ப பெரிய ப்ராப்ளம். இந்த கோபத்தை விட்டாதான் நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியுங்கிறத வாழ்க்கையில் நான் கற்றுக்கிட்டேன். அதனால் அதை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த பாயிண்ட்டுக்கு போனேன். அந்த கஷ்டத்தை பற்றி தான் அந்த வாழ்க்கையின் ப்ராப்ளத்தை நான் சால்வ் பண்ணேன். ஆனால் ஒன்ஸ் அதுதான் ஃபைனலாக இருந்தது. அந்த ஃபைனல் ப்ராப்ளத்தை கான்குவர் பண்ணுறதுக்கு தான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் ஒன்ஸ் அதை தாண்டி எனக்கு பொறுமை வந்தப்புறம் லைஃப் அதை பாட்டுக்கு போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டெப் மேலே ஒரு ஸ்டெப்பு வச்சு நான் நினச்சே பார்க்காத அளவுக்கு லைஃபும் என் பிளான், லைஃபோட டைரக்ஷனும் நான் வாழ்க்கைக்கு நான் வச்சுருந்த பிளானும் ரெண்டும் மீட் ஆச்சு. அதுக்கப்புறம் யூனிசனாக ஒரு கடைசி ஒரு பத்து வருஷமாக கரெக்டாக அலைன் ஆகி போயிட்டே இருக்கு. வாழ்க்கைங்கிறது இப்படி தான். வாழ்க்கையில் நம்ம ரீச் ஆகிற இடத்துக்கு நம்மளால் பிளானே பண்ண முடியாது. பல ரேண்டம் ஈவெண்ட்ஸ் நடக்கும். அந்த ரேண்டம் ஈவெண்ட்ஸ் நம்மளை எங்கேயோ கொண்டு போய் விடும். அதே மாதிரி பிளான் இல்லைன்னா வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு நாலேஜ் இருக்காது, ஸ்கில் இருக்காது, எப்போ வேணுமோ அதை உங்களால் யூஸ் பண்ண முடியாது. இதுக்கு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள்னு என்னோடய வாழ்க்கையில் நான் பார்த்தது மன்மோகன் சிங்கோட வாழ்க்கை. மன்மோகன் சிங் வந்து பாகிஸ்தானில் இருக்கும்போது பத்தாம் கிளாஸ் எக்ஸாம் எழுதுறாரு. பத்தாம் கிளாஸ் எக்ஸாம் எழுதி முடித்த உடனே ரிசல்ட்டே வரல. அதுக்குள்ளே இப்போ பார்ட்டிஷன் வந்துருச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. உடனே டெல்லிக்கு வந்து அகதியாக வராங்க. டெல்லிக்கு அகதியாக வந்ததுனால திரும்பி இன்னொரு வாட்டி எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு ஆகி ரெண்டாவது வாட்டி பத்தாம் கிளாஸ் எக்ஸாம் எழுதி மார்க் வாங்குறார் ஒரு ரெஃப்யூஜி கேம்பில். நம்மளால் இன்றைக்கி பத்தாம் கிளாஸ் எக்ஸாம் எழுதணும்னா எப்படி எழுதணும், எந்த காலத்தில் எப்படி அம்மா அப்பா கையை காலில் பிடிச்சி விட்டா தான் நம்ம பத்தாம் கிளாஸ் எக்ஸாம் எழுதுவோம். ரெண்டாவது வாட்டி எழுதி மார்க் வாங்கி மெடிக்கல் ஸ்கூலுக்கு போகிற அளவுக்கு அவருக்கு கிடச்சிட்ருக்கு. அந்த காலத்தில் அவர் டாக்டராக இருந்தார்னா அவர் ஃபேமிலிக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்க அப்பா அப்பாவும் ரோடு ரோடாக அரிசி விற்றுன்னு இருந்தார். மெடிக்கல் காலேஜு கவர்மெண்ட் சீட்டு கிடச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் அப்படியே படித்து மெடிசன் படிச்சிங்கன்னா பெரிய டாக்டர் ஆகிருப்பார், குடும்பம் செட்டில் ஆகிருக்கும், ப்ராப்ளமே இருந்திருக்காது. அவர் வீட்டில் முதல் டிகிரி வாங்கினது அவர் தான். அவர் அப்பாட்ட சொல்கிறாரு, இதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் எக்கனாமிக்ஸ் படிக்கணும், இந்த பொருளாதார ப்ராப்ளம்லாம் எனக்கு புரியணும் அப்படின்னு நினைக்கிறேன். சரின்னு அவங்க அப்பா அவரை சொன்னோன்னே அவர் பிஏவும் படிக்கிறாரு, எம்ஏ எக்கனாமிக்ஸும் படிக்கிறாரு பஞ்சாப் யூனிவர்சிட்டியில். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, அவங்க அப்பாட்ட சொல்கிறாரு, எனக்கு கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் ஸ்காலர்ஷிப் கிடச்சிருச்சு, நான் போய் அங்கே படிக்கணும், கொஞ்சம் முன்பணம் கொடுங்க. அதை வச்சு அங்கே போய் ஸ்காலர்ஷிப்பில் கட்டப்பட்டு படித்து எம்ஏ பட்டதாரியாக வரார் ரெண்டாவது வாட்டி. அந்த பட்டத்தை வாங்கிட்டு பஞ்சாப் யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக சேர்றார். அப்புறம் திரும்பி பஞ்சாப் யூனிவர்சிட்டியில் என்ன சொல்கிறாங்க, ஸ்காலர்ஷிப்லேயே நீங்கள் பிஹெச்டி படிக்க போங்க, நாங்கள் உங்களை பணம் தரோம், ஆனால் திரும்பி வந்து பத்து வருஷம் எங்களுக்கு நீங்கள் கூலியாக வேலை செய்யணும், பாண்டு கையெழுத்து போடுங்க. அந்த காலத்தில் யார் வேணால் என்ன பாண்டு, உங்களை இங்கிலாந்துக்கு அமுச்சு படிக்க வைக்கிறேன்னா கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு பொண்ணு பிறந்தாச்சு, லண்டனுக்கு அனுப்புகிறாங்க படிக்கிறதுக்கு. படிச்சுட்டு வந்து ப்ரொஃபஸராக இருக்கிறவரை ஏதோ மேடமுக்கு இந்திரா காந்திக்கு வேணுங்கிற ஒருத்தர் பார்த்து இந்த பையன் புத்திசாலியாக இருக்கானே மினிஸ்ட்ரியில் கொடுன்னு கேட்குறாங்க. பஞ்சாப் யூனிவர்சிட்டி என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து பணத்தை செலவு பண்ணி இவரை படிக்க வச்சுருக்கிறோம், இவரை நாங்கள் வந்து கொடுக்கலாம் முடியாதுன்னு, வேணா ஒரு ஆறு மாதத்துக்கு லோனுக்கு தரோம். அப்படி தான் அவர் வந்து எக்கனாமிக் மினிஸ்ட்ரிக்கு அட்வைசராக வர்றார். அப்புறம் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து பேசி ஏதோ அரேஞ்ச்மெண்ட் பண்ணி பஞ்சாப் யூனிவர்சிட்டிக்கு பதிலாக டெல்லி ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் கொஞ்ச நாள் சொல்லி கொடுத்து அந்த பாண்டை முடிக்கலான்னு பிளானை போட்டு அவர் கவர்மெண்ட்டுக்கும் வேலை செஞ்சு கொஞ்ச நாளைக்கு டெல்லி ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்லையும் சொல்லி கொடுத்துருந்தார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போய் அறுபதுகளில் ஃபுல்லாக கவர்மெண்ட்லேயே ஆஃபீஸர் ஆகிட்டார். ஐஏஎஸ் படிக்கலை, ஒன்றுமே பண்ணலை. திறமையினால் ஒருத்தரை பிடிச்சி உள்ளே போட்டார். இந்தியாவுக்கு அது மாதிரி ஆள் தேவைப்பட்டது. அவர் பாட்டுக்கு பதவியை போயிட்டே இருந்தார். கடைசியில் ரிசர்வ் பேங்க் கவர்னரும் ஆகிட்டார். ரிசர்வ் பேங்க் கவர்னர் ஆனால் நாம தான் அங்கேயே ரிட்டையர் ஆகிடுவாங்க. அவரை deputy chairman planning commissioner Rajiv Gandhi ஆக்கிடுறாரு. அப்புறம் பாருங்கள், ராஜீவ் காந்திக்கும் அவருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு வருது. அவரை வந்து டான்சானியாவுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அந்த ஊரில் ஒரு எக்கனாமிக் ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்கு அந்த யூஎன் மூலமாக போகிறாரு. லண்டனில் அவர் ஹார்ட் ஆப்ரேஷன் முடிச்சு டெல்லியில் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறார். அப்போ தான் எலெக்ஷன் முடிஞ்சு நரசிம்மராவ் பிரைம் மினிஸ்டர். இவரை கூப்பிட்டு அப்பா நீ ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆகிடுன்னு. அதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷம் சந்திரசேகர் கவர்மெண்ட்டில் கொஞ்ச நாள் அட்வைசராக இருக்கிறார். கடைசியில் நரசிம்மராவ் சொல்கிறாரு, ஐஜி பட்டேல்னு ஒருத்தர்ட்ட போகிறாரு, நீங்கள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆகிடுன்னு. ஐஜி பட்டேல் சொல்கிறான், என்னால் பண்ண முடியாது, இங்கே இன்னொருத்தன் இருக்கிறான் மன்மோகன் சிங்கு, அவனாக்கு. கடைசியில் அவங்க மன்மோகன் சிங்கை ஃபைனான்ஸ் மாஸ்டர் ஆக்குறாங்க. ஹிஸ்ட்ரியே மாறிடுச்சு. இந்த கதையெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, அவர் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆவாருன்னு அவரும் நம்பியிருக்க மாட்டார், அது அவர் பிளானும் கிடையாது. ஆனால் அவருக்கு தெரிஞ்ச பொருளாதாரத்தை அவர் பெட்டராக படிச்சுக்கிட்டே போனார். பெஸ்ட்டு பாசிபிள் பொருளாதார எக்ஸ்பர்ட்டாக மாறினார். அவருக்குன்னு பார்த்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிது ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆகிறதுக்கு. அதில் நல்லா பண்ணுறாரு. நாட்டுக்கே பிரதமர் ஆகிறதுக்கு சான்ஸ் கிடச்சிருது. பல பேர் பிரதமர் ஆனோன்னே வாழ்க்கை ஃபுல்லாக ட்ரை பண்ணவங்க டெல்லியில் இன்றைக்கும் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல. அதனால வாழ்க்கையோட பிளானும் நீங்களும் வேறு மாதிரி தான் போகும். ஆனால் நீங்கள் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணி உங்களோட பெஸ்ட்டு செல்ஃபாக நீங்கள் ஆகணும். அப்போ வாழ்க்கையில் திரும்பறச்ச உங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும். இந்த மாதிரி வாய்ப்பை நீங்கள் மிஸ்ஸே பண்ணக்கூடாது. இதே மாதிரி கலாமோட கதையும் என்னால் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ரிலேட்டிவ்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.